உட்கட்சி தேர்தல் என்பதை ஜனநாயக ரீதியாக ஒவ்வொரு கிளை வாரியாக அதாவது கிளைனா எங்களோட கட்சியை பொறுத்தவரைக்கும் பூத்து பூத்திலிருந்து தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த பகுதியினுடைய தலைவர்கள் அதற்கு பின்பாக மாவட்ட தலைவர்கள் என்று இன்று கோவை மாநகர் மாவட்டத்தினுடைய தலைவராக திரு ரமேஷ்குமார் அவர்கள் அறிவிக்கப்பட்டு இன்று அதற்கென்ற பதவியேற்பு விழாவில் அத்தனை கட்சியினர் முன்பாக அந்த ஒரு சிறப்பான தருணத்தில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம் திரு ரமேஷ் குமார் அவர்கள் ஆரம்பத்திலே தன்னுடைய பொது வாழ்க்கையை இந்து முன்னணி இயக்கத்தின் வாயிலாக தொடங்கியவர் அதற்கு பின்பாக கட்சியிலே பல்லாண்டுகளாக பல்வேறு பொறுப்புகளை திறம்பட நிர்வாகம் செய்து இதற்கு முன்பாக கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக மாவட்ட தலைவராக பணியாற்றியவர் பாராளுமன்ற தேர்தலின் போதும் சரி அதற்கு முன்பாக இரண்டு சட்டமன்ற மீண்டும் கோவை மாநகர் மாவட்ட தலைவராக அவர் பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்காக ஆயிரக்கணக்கான கட்சியினுடைய நிர்வாகிகள் திரண்டிருக்கிறார்கள் அவருக்கும் இந்த நேரத்தில் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை இங்கே மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு ஏ பி முருகானந்தம் அவர்கள் இருக்கிற கட்சியினுடைய பல்வேறு மூத்த நிர்வாகிகளும் உள்ள இருக்காங்க ஹால்ல திருப்பரங்குன்றம் மலையை அங்கு திட்டமிட்டு மத மோதலை உருவாக்குவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிறுபான்மை மக்களை தாஜா செய்கின்ற அரசியலின் காரணமாக இன்று அந்த பகுதியை ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை அரசாங்கமே ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது திருப்பரங்குன்றம் என்றாலே அது மலை புனிதமான மலை பாலிக்கின்ற அந்த மலையிலே இடையிலே ஏற்பட்ட ஒரு வரலாற்றின் காரணமாக அந்த மலையை சிறுபான்மை மக்கள் அவர்களுக்கு சொந்தமான மலை என்று சொந்தம் கொண்டாடி அங்கிருக்கின்ற மதத்தினுடைய உணர்வுகளை மதிக்காமல் ஒரு சில விஷமிகள் அங்கு திட்டமிட்ட ரீதியில் மத ரீதியான உணர்வுகளை புண்படுத்துகின்ற செயல்களில் இறங்கி இருப்பதற்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்து முன்னணி பாரதிய ஜனதா கட்சி போன்ற பல்வேறு அமைப்புகள் தங்கள் கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார்கள் நாளை திருப்பரங்குன்றத்தில் நடைபெற இருந்த இந்து முன்னணியினுடைய போராட்டம் என்பது நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவின் காரணமாக அங்கு அனுமதிக்கப் போவதில்லை என அரசு கூறியிருக்கிறது முற்றிலும் ஜனநாயகத்திற்கு விரோதமான செயல் உட்கார்ந்து மிக மிக வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களில் பச்சை நிற பெயிண்ட் அடித்து அந்த இடங்களை முற்றிலுமாக அதனுடைய தன்மையை மாற்றுவதற்கு முயற்சி செய்கின்றவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் உணர்வுகளை பாதுகாக்கின்ற விதத்தில் போராட்டம் நடத்துகின்ற இந்து முன்னணிக்கு அனுமதி மறுத்திருப்பது என்பது முற்றிலும் ஜனநாயக விரோதமானது எங்களுடைய கடுமையான கண்டனங்களை அதற்கு தெரிவித்துக் கொள்கிறோம் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நாளை ஒவ்வொரு ஒன்றியங்களிலேயும் இதற்கென ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் இதற்கான ஏற்பாடுகளை இந்த பகுதி முழுவதும் இந்த பகுதியினுடைய பொறுப்பாளர் திரு முருகானந்தம் அவர்கள் ஒருங்கிணைத்துக் கொண்டு வருகிறார் திருப்பரங்குன்றம் மட்டுமல்ல திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சியில் மத சிறுபான்மை மக்களை அவர்களுடைய வாக்கு வங்கிக்காக தாஜா செய்கின்ற போக்கிலே இந்து மத உணர்வுகளை அவமதிப்பது அவமானம் செய்வது இழிவுபடுத்துவது என்கின்ற செயலை தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்றக் கழகம் செய்து கொண்டு வருகிறது தங்களுடைய வீட்டு பெண்மணிகள் கோயிலுக்கு செல்வதை ஏதோ தாங்கள் ஏதோ இந்து மதத்திற்கு எதிரி இல்லது போல காட்டிக்கொண்டு இன்னொரு வரும் முழுவதுமாக இந்து மக்களுடைய உணர்வுகளை கொண்டிருக்கிறது திமுக அரசு வருகின்ற தேர்தல் என்பது ஏற்கனவே அவருடைய நிர்வாக சீர்கிருத்தினாலும் மிக மோசமாக மாறியிருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாலும் மக்கள் கோபத்தை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய திமுக அரசு கூடுதலாக இந்து மக்களுடைய உணர்வுகளை இந்து கோயில்களை இழிவுபடுத்துகின்ற செயலுக்கு தமிழக மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் காவல்துறையினுடைய ஒரு உயர் அதிகாரி ஒரு பெண்மணி கூறியிருக்கிறார் நான் காவல்துறை பணியாளர் நடக்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்டுகின்ற அந்த வாய்ப்பு இருந்த காரணத்தினால் அந்த அலுவலகம் அங்கு ஒரு தீ விபத்து ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்னுடைய உயிருக்கே பாதிப்பு உள்ளாகி இருக்கும் என்று ஒரு காவல்துறையினுடைய மூத்த அதிகாரி ஒரு பெண்மணி குறிப்பிடுகிறார் என்றார் தமிழகத்தில் எந்த அளவிற்கு காவல்துறை முழுவதுமாக சீர்குலைந்து போயிருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு வழக்கமாக அரசாங்க அதிகாரிகள் வெளியிலே சொல்ல மாட்டார்கள் ஆனால் அந்த பெண்மணி அந்த துயரத்தை தாங்க முடியாமல் எப்படி இந்த அரசு சீர்கேடான ஒரு அரசாக இருக்கிறது தான் ஒரு காவல்துறை உயரதிகாரியிடம் கொடுத்த புகார் ஆறு மாத காலமாக விசாரிக்கப்படவில்லை என்பது எவ்வளவு மோசமான அவகாலவரான விஷயம் அந்த அவமானம் அப்படிங்கிறது இந்த தமிழக காவல்துறைக்கு மிகப்பெரிய கழகத்தை கொண்டு வந்திருக்கிறது காவல்துறையை கையில் வைத்திருக்கின்ற மாநிலத்தினுடைய முதலமைச்சர் உடனடியாக இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம் இப்ப மாவட்டத்தினுடைய தலைவர் அபிஷியலா பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் உங்ககிட்ட அவருடைய செய்தியை பகிர்ந்துகிறது வரி கொடுங்க. தமிழகம் 38 கே பிரியா அந்த நாளை நாளைக்கு வந்து நியாயமான வாழ்க்கை காசுகள் பத்தி கட்சினோட அபிப்பிராயத்தை வந்து நம்ம எல்லா பொதுவா மாடலாங்க. பிரியமான மாவட்டத் தலைவர் ஆக பிரியமான நம்மளுடைய கட்சி சார்பாக நேத்து ஊராச்சூடி இருந்து வாயங்க ரமேசி அவர்களுக்கும் நிൃത്ത சொல்லிட்டு வருகின்றித்தி சட்டமன்ற தேர்தல் ஒரு காலகட்டம் அனைத்து ஒன்றை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய விரோதம்

அண்ணாமலை <Sessizuk> <Sessizuk>

மத்தியில் ஆட்சியை தக்க வைப்பதற்காக போடப்பட்ட ஒரு பட்ஜெட்டாக இருக்குது மத்திய பட்ஜெட்டை பொறுத்தவரை யாராலுமே குறை சொல்ல முடியாத ஒரு பட்ஜெட்டாக இருக்கிறது எதிர்க்கட்சிகளுக்கு சொல்வதற்கு ஒரு பாயிண்ட் கூட கிடைக்காமல் அவர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அதாவது மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்திருக்கிறோம் இப்பதான் ஒரு வருஷம் கூட இன்னும் நிறைவடையில அப்படி இருக்கும்போது ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கு எனக்கு பட்ஜெட் போடணும் இன்னும் நாலு வருஷம் நாங்க இருக்கோம்ல ஆந்திராவுக்கும் பீகார்ல இருக்கிற கூட்டணி கட்சிகள் எங்களுக்கு ஆதரவு இன்னைக்கு தான் தெரியுமா எங்களுக்கு ஆதரவு தான் நடத்துறோம் எங்களோட கூட்டணியில இருக்காங்க அதனால இதுல